இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வேல் இருக்க பயமே சேனலை தொடர்ந்து எந்த ராசிக்கு பார்க்க போறோம்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு தாங்க. உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய கிரக நிலை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை நட்சத்திரங்களாக மூலம், பூராட்டம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய கிரகநிலை மாற்றங்களாக பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனின்னு, ராகுன்னு கலச்சர ஸ்தானத்தில் புதன் அமைஞ்சிருக்கு. குரு சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்தில் சூரியன்னு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன்னு, செவ்வாயின கிரக நிலைகள் இருக்குதுங்க. கிரகநிலை மாற்றங்களாக இந்த மாதத்தை பொறுத்தவரை 3/8/25 அன்று பார்த்தீங்கன்னா கலத்தர ஸ்தானத்தில் இருந்து புதன் வந்து அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா 17/8/25 அன்று பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து சூரிய பாக்கியஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 21/8/25 அன்று பார்த்தீங்கன்னா சுக்கிர கலசர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுகிறாருங்க. 25/8/25 அன்று பார்த்தீங்கன்னா அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து புதன் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சில் இனிமையான உங்களுடைய காரியத்தை கைகூடி போக போகுது. பஞ்சம விரியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்தி தரப்போறாது. நீங்கள் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது ரொம்பவே நல்லது. தொழிலை பொறுத்தவரை இந்த மாதத்துல வியாபாரம் உங்களுக்கு திருப்தியாக நடக்க போகுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண உதவி கிடைத்திடுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக வேலையாக அலைய வேண்டியதாக இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு முயற்சிகளை செல்பவங்களுக்கு அனுகூலம் கிடைத்திடும். இந்த மாதத்துல உங்க குடும்பத்துல சகஜ நிலை காணப்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் சற்று குறைவாக காணப்படும். உறவினர் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வந்து சேரப்போகுது. நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் உங்க கைக்கு கூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறைந்திடுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத உதவிகள் கிடைத்திடும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தவரை இந்த மாதத்துல எப்படி அமைஞ்சிருக்குன்னா தலைமையினுடைய ஆணையை மீறி செயல்படாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படுத்தி தரும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்களுக்கு உங்களுக்கான வாய்ப்பளிக்க போகுதுங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில திருப்தி உங்களுக்கு உண்டாகிடுங்க. தற்போது பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15 தரை தேதி வரையிலான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிகளுக்கு நிகழக்கூடிய மாற்றங்கள், கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில தான் இயங்க இருப்பார். ஜூலை 12 முதல் நவம்பர் 27 வரையிலான தேதி வரையுமே பார்த்தீங்கன்னா சனி வக்ரகதியில தான் இயங்க இருக்கிறாரு. இதனால கும்ப வீட்டில் ராகு குருவின் பார்வையில் இருக்க போறாரு. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீட்டிலே அமர்ந்திருக்காருங்க. 24ஆம் தேதிக்கு பிறகுதாங்க குருவோடு இணைந்த சுக்கிரனாக மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை செய்ய இருக்கிறாரு. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல 1ஆம் தேதிக்கு கடகத்துக்கு பிரவேசிக்கிறாரு. இந்த இடத்துல தான் புதனும் வரப்போறாரு. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் கேதுவிடம் இருந்து தப்பித்து கன்னி வீடாக இருக்கக்கூடிய புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த நிலையில ஆடி மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கிடைக்க போகுதுங்க. நீங்க 6ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கான பார்வை பலத்தை தரப்போறாரு. 6, 4, 1, 7ஆம் இடம் இயக்க போகுதுங்க. இனி பிரம்மாண்ட வெற்றிகள் உங்களுக்கு கிடைத்திடும் கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. இதுவரையுமே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இணக்கமான சூழல் ஏற்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் ஏற்பதற்கான வாய்ப்பு இல்லைங்க. அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை கொள்ளுங்க. உங்களுக்கு இடையேயான வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. தாயுடன் நீங்கள் வம்பு வழக்குகளை வராமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா தொய்வு நிலை மாறிடும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையை நீங்கள் விடுவது, புதிய வேலைக்கு செல்வது போன்ற யோகம் கூட உங்களுக்கு உண்டாகும். வேலையில தடை இல்லைன்னா முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஜாதகத்துல 6, 1ஆம் இடம் இயங்க போவதால தேவையில்லாத கடன், வம்பு, வழக்கு, அசிங்கம், எதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை நேற்று வரை நண்பர்களாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா எதிரியாக கூட மாறுவாங்க. உடல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை கொள்ளுங்க. குருவுடன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதால தனுசு ராசி ஆண்களுக்கு நன்றான காலகமாக இருக்க போது உங்களுக்கான அனைத்து விதமான நற்பலன்கள் அதிகம் கிடைத்திடுங்க. நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்க தாயினுடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. நிலம் வாங்குவது, விற்பது, புனரமைப்பது தொடர்பான சிந்தனைகள் வரப்போகுது. வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கான நன்மை உண்டாக்கிடுங்க. நீங்க நீண்ட நாட்களாக வீட்டை பிரேவை சுத்தம் செய்வீங்க. அம்மாவுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. தேவையில்லாத சோம்பல்கள், சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. மேலும் இந்த மாதத்துல உங்களுக்கான பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா சுமக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய 8இல் அமர்வதால உங்க வார்த்தையில நீங்க காயப்படுத்துவதற்கும் காயமடைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால மற்றவர்களிடம் பேசும்போது சற்று வார்த்தைகளை உபயோகிப்பதை கவனமாக இருங்க. தகவல் தொடர்பு திறன் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களால் உங்களுக்கான உதவி கிடைத்திட போது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் அங்கீகாரத்தை தேடி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. நட்பு வட்டாரம் அதிகரித்திடுங்க. உங்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீர்ந்திடும். உங்களுக்கான அடையாளம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலத்தில் உங்களுக்கான ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் தாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு நிறைய வம்பு வழக்குகளில் வந்து சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. நண்பர்களுக்காக நீங்கள் கோர்ட் கேஸ்னு செல்வது கூட இருக்குது. விதிமுறைகளை மீறி நீங்கள் அரசிடம் சிக்குவது போன்ற விஷயங்களை சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசு விவகாரங்களை சற்று கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 40 முதல் 60 வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. தாய்க்கு உங்களுக்குமான வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆடி மாதமாக அமைஞ்சிருக்காதால அம்மனை வழிபாடு செய்வது உங்களுக்கான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்துடுங்க. அம்மனுக்கு நீங்கள் இந்த நாளில் மாலை சாற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தேடித்தரும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே மன உறுதியோடு செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. அம்மனை வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி பிறந்திடும். இந்த மாதத்தை பொறுத்தவரை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் அதிக உழைப்பு செய்தீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. நண்பர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான உதவிகளை செய்து தருவீங்க. இதனால் உங்களுக்கு மன நிறைவு அடைவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மழலை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்திடுங்க. பூரட்டாம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை எதிரிகள் பல குறைந்திடும். மேலும் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகிடுங்க. தர்ம காரியங்களை ஈடுபட போறீங்க. மன அழுத்தம் மறைந்து சிந்தனையில தெளிவாக செயல்படுவீங்க. உத்திராட்டம் 1ஆம் பாதம் பொறுத்தவரை இந்த மாதத்துல நீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்களால உங்களுக்கான நன்மைகள் அதிகம் கிடைக்க போகுது. புதிய சொத்துக்களை வாங்க போறீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசைகளையும் பெற போறீங்க. உங்க தோற்றத்துல பொலிவு உண்டாகிடுங்க. புத்திசாலித்தனமான நட்பை பெற்று பலனடைய போறீங்க. சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா குருவிற்கு நீங்க சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமை தோறும் வணங்கி வர உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகிடுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம தினங்களாக ஆகஸ்ட் 21, 22 அமைஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட தினங்களாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3, 4, 5, 30, 31 அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழிலில் நீங்கள் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா புதிய வேலைகள் தொடங்குவது, புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்த்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரியிடம் ஆதரவு கிடைக்க என்பது சற்று குறைவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நிதானமாக செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய உடல்நலத்தில் அதிகம் கவனம் செலுத்துங்க. சோர்வு மற்றும் மூட்டு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓய்வு மற்றும் ஆரோக்கியம்தான். உணவு பழக்கத்தையும் முறையாக பின்பற்றுங்க.
ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. பதிவில் நம்ம பார்த்தோன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் என்னென்ன விஷயங்களை பலன்கள், எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருந்துக்கலான்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.